கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, இந்தியாவினுடைய குடியரசு தினம் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் இஸ்லாம் எப்படிப்பட்ட அரசு உலகத்திலே இருக்க வேண்டும் என்று விரும்புகிறது என்பதை பற்றிய ஒரு பார்வை நமக்கெல்லாம் இருக்க வேண்டும். பொதுவாக முஸ்லீம் அல்லாத நண்பர்களிடத்தில் இஸ்லாத்தின் மீது சில பார்வைகள் இருப்பதுண்டு. அவர்கள் இஸ்லாத்தை கற்றுக்கொள்ளவோ அருள்மறையாம் திருக்குரான் என்கின்ற நம்முடைய புனித வேதத்தை முழுமையாக படித்து தெரிந்து கொள்ளவோ வாய்ப்புகள் அவர்களுக்கு உருவாக்கி கொடுக்கப்பட்டாலும் கூட சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக இஸ்லாத்தை நேரடியாக அதனுடைய மூல நூல்களிலே இருந்து அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு முழுமையாக இருப்பதில்லை. அவர்களை பொறுத்த அளவில் இஸ்லாம் என்பது முஸ்லிம்களால் எப்படி அது நடைமுறைப்படுத்தப்படுகிறதோ, முஸ்லிம்கள் எப்படி இஸ்லாத்தை கடைபிடித்து வருகின்றார்களோ அதுதான் அவர்களை பொறுத்த அளவில் இஸ்லாம். எனவே உலகெங்கிலும் அவர்கள் இஸ்லாமிய நாடுகள் என்று அவர்களுக்கு சொல்லப்படுகின்ற முஸ்லிம் நாடுகளை அவர்கள் பார்க்கிறார்கள். வளங்கொழிக்கக்கூடிய சவுதி அரேபியாவையும் ஐக்கிய அரபு அமீரக நாடுகளையும் ஓமன் போன்ற நாடுகளையும் அவர்கள் பார்த்துவிட்டு இஸ்லாம் மன்னராட்சியைத்தான் விரும்புகிறது, இஸ்லாம் ஜனநாயகத்துக்கு எதிரானது, மக்களாட்சிக்கு இஸ்லாம் எதிரானது என்பதை போன்ற ஒரு பார்வையைத்தான் இஸ்லாமிய அரசியல் மீது இதர சமுதாயத்து மக்கள் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மையிலேயே இஸ்லாம் முடியாட்சியை விரும்புகிறதா அல்லது இப்போது நடைமுறையிலே பல நாடுகளிலும் இருக்கக்கூடிய குடியாட்சியை விரும்புகிறதா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. நம்மிலே பலருக்கும் கூட அந்த கேள்விக்கான விடையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வம் இருக்கும். ஏனென்றால் இந்த கேள்விகளை அவர்கள் சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களிடமிருந்து எதிர்கொள்ளுகிறார்கள். குறிப்பாக இந்தியாவினுடைய சுதந்திர தினம், குடியரசு தினம் என்பன போன்ற நாட்கள் வருகின்ற போது இந்த கேள்விகள் பரவலாக எழுப்பப்படுவது உண்டு. அன்புக்குரியவர்களே, இஸ்லாத்தை பொறுத்த அளவில் சில அடிப்படையான உண்மைகளை அது புறக்கணிப்பதில்லை. மனித வாழ்வில் சில யதார்த்தங்கள் உண்டு. அந்த யதார்த்தங்களை இஸ்லாம் ஏற்றுக்கொள்கிறது. அந்த யதார்த்தங்களின்றி உலகம் இல்லை என்று இஸ்லாம் ஒப்புக்கொள்கிறது. அது என்ன யதார்த்தங்கள் என்றால், உலகத்திலே எல்லோரும் செல்வந்தர்களாக இருக்க முடியாது. ஏழைகள் என்றும் செல்வந்தர்கள் என்றும் பொருளாதார அடிப்படையிலே மனிதர்களுக்கு இடையிலே ஏற்றத்தாழ்வுகள் உண்டு. அறிவார்ந்த அடிப்படையில் பார்த்தால் எல்லோரும் கல்வியாளர்களாக இருப்பதில்லை, இருக்க முடியாது. ஏனென்றால் எல்லோருக்கும் புரிந்து கொள்ளுகின்ற திறனை, ஆற்றலை எல்லாம் வல்ல இறைவன் ஒன்று போல் வழங்கவில்லை. சிலருக்கு கூர்மையான ஞானத்தை, அறிவை, சிந்திக்கும் திறனை வழங்குகிறான். இன்னும் சிலருக்கு அப்படி வழங்குவதில்லை. தோற்ற பொலிவிலே, நிறத்திலே மனிதர்களுக்கிடையிலே ஏற்றத்தாழ்வுகள் இருப்பதைப் போல குணங்களிலும் மனிதர்களுக்கிடையிலே ஏற்றத்தாழ்வுகள் உண்டு. நீதியை எல்லோரும் நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பதில்லை. சுயநலக்காரர்களும் உலகத்திலே உண்டு. தனக்கு எதிராக இருப்பினும் கூட நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று நம்புகின்ற, அதை செயல்படுத்துகின்ற நல்லடியார்களும் உலகத்திலே இருக்கிறார்கள். இன்னும் சிலரோ யார் எப்படி போனால் எனக்கென்ன, எனக்கு உலகத்திலே கிடைக்க வேண்டியது கிடைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய சுயநலக்காரர்களும் உலகத்திலே உண்டு. எனவே நிறத்தால், குணத்தால், அறிவாற்றலால், பொருளாதாரத்தால் மனிதர்களுக்கிடையிலே ஏற்றத்தாழ்வுகள் உண்டு. இந்த ஏற்றத்தாழ்வுகளோடு தான் உலகம் இயங்கும் என்று இஸ்லாம் நம்புகிறது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. இதை போலவே உலகத்திலே வாழுகின்ற எல்லா மக்களும் ஒரே கொள்கையை நம்பக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்ற விருப்பம் இஸ்லாத்துக்கு இருப்பினும் கூட அப்படி இருப்பது சாத்தியமா என்கிற கேள்விக்கு சாத்தியம் இல்லை என்பதை இஸ்லாம் ஒப்புக்கொள்கிறது. உலகத்திலே இறைவனை ஏற்று அவன் சொல்லக்கூடிய வழியின் அடிப்படையில் அவன் விதித்த கோட்டுக்குள்ளே நின்று வாழ வேண்டும் என்று விரும்பக்கூடிய மக்களும் அதற்காக எவ்வளவு பெரிய தியாகத்தையும் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மக்களும் உலகத்திலே இருக்கிறார்கள். அதே போல இறைவனை மறுக்கக்கூடியவர்களும் உண்டு, இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடியவர்களும் உண்டு. இந்த யதார்த்தத்தை இஸ்லாம் ஏற்றுக்கொள்கிறது. எனவே இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்களும் நெறிமுறைகளும் எல்லா மனிதர்களுக்குமாக அது சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய அரசின் கீழ் வாழுகின்ற முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல சட்டம் என்பது. முஸ்லிம் அல்லாதவர்களும் இஸ்லாமிய அரசின் கீழ் வாழ்ந்தால் அவர்கள் எப்படி வாழ வேண்டும், அவர்களை முஸ்லிம்கள் எப்படி நடத்த வேண்டும் என்றும் முஸ்லிம்களுக்கு, இஸ்லாமிய அரசுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான். இஸ்லாம் சட்டங்களை சொல்லி இருக்கின்றது. அதே போல ஒரு அரசு என்று ஒன்று அமைவதாக இருந்தால் இஸ்லாம் அதை எப்படி பார்க்கிறது? எல்லோரும் ஓட்டு போட்டு வாக்களித்துத்தான் ஒரு அரசை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறதா, அல்லது மன்னராட்சி நடைமுறையை இஸ்லாம் ஒப்புக்கொள்கிறதா என்கிற கேள்விக்கு ஒரு வரியிலே பதில் சொல்வதாக இருந்தால், ஒரு அரசு எப்படி வேண்டுமானாலும் அமையலாம்.
ஒரு அரசை தேர்ந்தெடுப்பது எப்படி வேண்டுமானாலும் மக்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். ஒரு ஆட்சியாளர் தான் ஆட்சியாளராக ஆகிறார் என்றால் அதற்கான வழிமுறைகளை அந்த பகுதியிலே வாழுகிற மக்கள் எப்படி வேண்டுமானாலும் வகுத்துக் கொள்ளலாம். ஆனால் அவர் எப்படி ஆள வேண்டும் என்பதிலே இஸ்லாம் கவனம் செலுத்துகிறது. இஸ்லாத்தினுடைய மிக முக்கியமான அம்சமே என்னவென்றால், ஆட்சிக்கு வந்துவிட்ட ஒருவர் தவறிழைத்து விட்டால், அவர் குற்றமிழைத்து விட்டால், அநீதியாக நடந்து கொண்டால், மக்களுக்கு நீதி பரிபாலனத்தை சரியாக அவர் செய்யவில்லை என்றால் அவரை அந்த பொறுப்பில் இருந்து அகற்றுவதற்கு 5 ஆண்டு காலம், 6 ஆண்டு காலம், 4 ஆண்டு காலம் காத்திருக்க வேண்டும் என்கிற நிலை இருக்கக்கூடாது. அவரை எப்போது வேண்டுமானாலும் அகற்ற முடியும் என்கின்ற அளவுக்குத்தான் அவருடைய பதவிக்காலம் இருக்க வேண்டும். அவருடைய பதவி காலத்தை நிர்ணயிப்பது என்பது அவருடைய திறமையும் ஆற்றலும் நேர்மையும் மக்களுக்கு அவர் கொடுக்கக்கூடிய சேவையும் தான் அவருடைய பதவி காலத்தை நிர்ணயிக்க வேண்டும். அவர் எப்படி வேண்டுமானாலும் அந்த ஆட்சி பொறுப்பிலே வந்து காலத்துக்கேற்றவாறு அதனுடைய சிஸ்டங்களை, நெறிமுறைகளை மாற்றிக்கொள்வதற்கு இஸ்லாம் குறுக்கே நிற்கவில்லை. ஆட்சியிலே வந்து அமர்ந்த பிறகு அவர் எப்படி நடந்து கொள்ளுகிறார் என்பதைத்தான் இஸ்லாம் பார்க்கிறது. ஜனநாயகம், டெமோக்ரசி என்கிற ஜனநாயகம் தான் உலகத்திலே உன்னதமான கோட்பாடு என்று சொல்லுகிறவர்களிடத்தில் நாம் ஒரு கேள்வியை கேட்க விரும்புகிறோம். இதே ஜனநாயகத்தின் மூலமாகத்தான் ஹிட்லர் அதிகாரத்துக்கு வந்தார். நீங்கள் உன்னதமான கொள்கை என்று சொல்லுகின்ற ஜனநாயகத்தின் வழியாகத்தான் நெத்தன்யாகு ஆட்சி பொறுப்பிலே வந்து உட்கார்ந்தார். எதை ஜனநாயகம் என்று நாம் சொல்கிறோமோ அந்த ஜனநாயகத்தின் அடிப்படையில் தான் இந்தியாவினுடைய ஆட்சியாளர்களும் ஆட்சியிலே வந்து உட்கார்ந்து கொண்டார்கள். ஏன் இவர்களெல்லாம் மக்களுக்கு நீதி பரிபாலனத்தை சரியாக செய்கிறார்களா? எண்ணிக்கையிலே குறைவாக இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு அவர்கள் தரக்கூடிய தொல்லைகள் என்ன கொஞ்சமா நஞ்சமா? சிறுபான்மையின மக்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத, வழிபாட்டு உரிமைகளுக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு ஆட்சியை தந்து கொண்டிருக்கின்ற ஏற்கனவே தந்தவர்கள் இவர்களெல்லாம் ஜனநாயகத்தின் அடிப்படையிலே வந்தவர்கள் தான். எனவே டெமோக்ரசி என்பது உன்னதமான கோட்பாடு என்று நம்புவதற்கு இல்லை. எப்படி மன்னராட்சி என்பது உன்னதமான கோட்பாடு இல்லையோ, அதே நேரத்தில் அது மன்னராட்சி என்பதனாலே அது சரியில்லை என்று சொல்ல முடியாதோ. ஏனென்றால் வம்சாவளி ஆட்சியிலே உன்னதமான பல ஆட்சியாளர்கள் உலகத்துக்கு வந்திருக்கின்றார்கள். ஏன் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இன்றைக்கு வரைக்கும் உலகத்திலே நீதியினுடைய மறுபெயராக எல்லா வரலாற்று ஆசிரியர்களும் எடுத்து காட்டக்கூடிய ஒரு முன்னுதாரணமாக புருஷராக இருக்கக்கூடியவர் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். நீதியினுடைய எடுத்துக்காட்டாக இன்றைக்கு வரைக்கும் வரலாறு அவர்களை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறது.
அவர்கள் ஆட்சி பொறுப்பிலே வந்து எப்படி வந்து அமர்ந்தார்கள்? மக்கள் எல்லாம் வரிசையில் நின்று ஓட்டு போட்டு பானை சின்னம் என்றும் பூனை சின்னம் என்றும் ஓட்டு போட்டு தான் அவர்களை தேர்ந்தெடுத்தார்களா? இல்லை. கலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த மண்ணுலகத்தை விட்டு மறையக்கூடிய வேளையில் 3 நாட்கள் அவர்கள் மரணப்படுக்கையிலே இருந்தார்கள். சுபு தொழுது கொண்டிருக்கின்ற போது அவர்களை மதீனாவிலே வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு அடிமை சுபுகு தொழுது கொண்டிருக்கும் போது இமாமாக நின்று தொழுகை நடத்தி கொண்டிருக்கிற போது விஷம் தடவப்பட்ட ஒரு குத்தீட்டியால் அவருடைய இடுப்பு பகுதியிலே குத்துகிறான். அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் போதே சரிந்து விழுகின்றார்கள். அன்றைக்கு சுபுகு தொழுகையிலே அவர்கள் சூரா யூசுப் என்கின்ற அத்தியாயத்தை ஓதினார்கள். அப்படி ஓதிக்கொண்டிருக்கின்ற போதே அகலனி தேவ், என்னை ஒரு ஓநாய் தின்று விட்டது, என்னை ஒரு ஓநாய் தின்று விட்டது என்று அவர்கள் சொன்னார்கள். தொழுது கொண்டிருக்கக்கூடிய சஹாபாக்களுக்கு முன்சப்பிலே இருந்து ஒருவன் வந்து ஹலீஃபாவை குத்துகிறான் என்பதை கூட அவர்களால் உணர்ந்து கொள்ள இயலாத அளவுக்கு அவர்கள் தொழுகையிலே கவனமாக இருந்தார்கள். ஒரு ஓநாய் என்னை தின்று விட்டது என்கிற வாசகம் சூரா யூசுஃபிலே இல்லை. சூரா யூசுஃபிலே என்ன இருக்கிறது? ஓநாய் யூசுஃபை தின்று விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து சொல்லக்கூடிய வாசகம் இருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அவர்களோ என்னை ஒரு ஓநாய் தின்று விட்டது என்று சொல்கிறார்கள். இப்படி ஒரு வாக்கியம் சூரா யூசுஃபிலே இல்லை. தோழர்கள் உடனே சுதாரித்துக் கொண்டு அவர்கள் அடுத்து என்ன ஓதப் போகிறார்கள் என்று பார்த்தால் ஹலீஃபா அவர்களுடைய இடுப்பு பகுதியிலிருந்து ரத்தம் வழிந்து கொண்டிருக்கிறது. அவர்களை குத்தியவனோ அவருடைய இடுப்பிலே செருகிய அந்த குத்தீட்டியை கையிலே உருவிக்கொண்டு தன்னை பிடிக்க வரக்கூடிய தோழர்களை பார்த்தெல்லாம் அப்படி வீசிக்கொண்டே போகின்றான். அதிலே கிட்டத்தட்ட 13 நபி தோழர்கள் அதிலே காயப்பட்டு போனார்கள். ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அப்படியே சரிந்து விழுகிறார்கள். அவர்களை தூக்கி கொண்டு வீட்டிலே படுக்கையிலே படுக்க வைத்தார்கள். 3 நாட்கள் அவர்கள் மரணப்படுக்கையிலே இருந்தார்கள். அவருடைய வயிற்றிலே இருந்து ரத்தம் வழிந்து கொண்டே இருந்தது. அவர்களுக்கு நபீத் என்கிற ஒரு பானம் கொடுக்கப்பட்டது. நபீத் என்றால் ஒரு ஊட்டச்சத்து மிக்க பானம். பேரித்த பழத்தை இரவினுடைய முன்னிரவு பொழுதிலே தண்ணீரிலே ஊற போட்டு மறுநாள் காலை வரைக்கும் அதை ஊற போட்டு இரவு முழுக்க தண்ணீரிலே ஊறிய அந்த பேரித்த பழத்தை தூக்கி வெளியிலே போட்டு அந்த தண்ணீர் ஒரு விதமான பொன்னிறத்திலே இருக்கும். அந்த தண்ணீர் ஊட்டச்சத்து மிக்க பானம். அதுதான் அன்றைக்கு அரபுலகத்திலே சக்திக்காக கொடுக்கப்படுவது. அந்த பானத்தை கொடுக்கிறார்கள். அது வயிறு வழியாக வெளியிலே வருகிறது.
சில தோழர்கள் சொன்னார்கள், அவருடைய வயிற்றிலே இருந்து வருவது நபீத் என்கிற பானம்தான் வருகிறது என்று. இல்லை இல்லை, ரத்தம் வருகின்றது, ரெண்டும் ஒரே நிறம் தானே, ரத்தம் வருகிறது என்று சிலர் சொல்லுகிறார்கள். இதை பரிசோதித்து பார்ப்பதற்காக உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு வெண்ணிற பால் கொடுக்கப்பட்டது. பாலை குடித்தால் பால் அப்படியே வெண்ணிறத்திலே வெளியிலே வந்தது. குடல் முழுவதுமாக கத்தரிக்கப்பட்டு விட்டது என்பதை தோழர்கள் புரிந்து கொண்டார்கள். இப்படியே அவர்கள் 3 நாட்கள் மரணப்படுக்கையிலே இருந்தார்கள். தனக்கு பிறகு யார் ஹலீஃபாவாக வருவது என்று ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார்கள். அப்போது அவர்கள் சொன்ன வார்த்தை இஸ்லாமிய அரசியல் கோட்பாட்டில் ரொம்ப முக்கியமான ஒரு சொல். இஸ்லாத்தினுடைய அரசியல் கோட்பாட்டை வடிவமைத்தவர்களே கிட்டத்தட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு தான் என்று சொல்லத்தக்க அளவில் அவருடைய அரசியல் கோட்பாடுகள் உண்டு. இஸ்லாத்தினுடைய இரண்டாம் நிறுவனர், செகண்ட் ஃபவுண்டர் ஆஃப் இஸ்லாம் என்று சொல்வார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை. அந்த நேரத்தில் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு பிறகு யார் ஹலீஃபாவாக வருவது என்று நான் ஒரு நபரை உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லிவிட்டு நான் இறந்தேன் என்றால் எனக்கு அதற்கும் முன்மாதிரி இருக்கிறது. ஏனென்றால் என்னை நியமித்த ஹலீஃபா அபூபக்கர் சித்திக் அவர்கள் இவர்தான் ஹலீஃபா என்று நியமித்து விட்டு போனார்கள். என்னை விட அனுபவத்தில் மூத்தவர், அறிவாற்றலில் சிறந்தவர். எனவே நான் அப்படி செய்தாலும் அதுவும் சரிதான், நான் யாரையுமே நியமிக்காமல் போனாலும் அதுவும் சரிதான். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு பிறகு இவர்தான் ஹலீஃபாவாக வர வேண்டும் என்று யாரையும் குறிப்பிட்டு விட்டு சொல்லிவிட்டு போகவில்லை. எனவே நான் குறிப்பிட்டாலும் அது சரி, குறிப்பிடாவிட்டாலும் அது சரி என்று சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு மூன்றாவது ஒரு நடைமுறையை இப்போது சொல்லித் தருகிறேன். நான் 6 நபர்கள் கொண்ட ஒரு குழுவை நியமித்து விட்டு போகிறேன். அந்த 6 பேரிலே ஒருவர் தான் ஹலீஃபாவாக வர வேண்டும். 5 பேர் சேர்ந்து அந்த 6வது நபரை நீங்கள் தேர்ந்தெடுங்கள். பிறகு எல்லோருமாக சேர்ந்து உங்களுடைய மகன் அப்துல்லாவுக்கு அந்த குழுவிலே இடம் பெற வேண்டும் என்று சொன்னார்கள். எல்லோருடைய வற்புறுத்தலுக்கும் இணங்கி என்னுடைய மகனும் அந்த குழுவிலே இருப்பார், ஆனால் அவர் ஹலீஃபாவாக வருவதற்கு தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய நபர்கள் ஒருவராக இருக்க மாட்டார், கருத்து சொல்லலாம் அவ்வளவுதான் என்று சொன்னார். ஏன் உங்களுடைய மகனை அந்த பொறுப்பிலே நியமிக்கலாமே என்று கேட்டபோது கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இந்த ஹிலாஃபத் என்கின்ற மிகப்பெரிய பொறுப்பை தலைமேல் சுமந்து அல்லாஹ்விடத்திலே அதற்காக விசாரணை மன்றத்திலே நிறுத்தப்படுவதற்கு கத்தாபின் குடும்பத்தில் இந்த உமர் ஒருவனுக்கு போதும், இந்த பாரத்தினுடைய பிள்ளைகளுக்கு நான் சுமத்த தயாராக இல்லை என்று சொன்னார்கள்.
இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய பல செய்திகள் இதில் இருக்கின்றன. எனக்கு பிறகு ஒருவர் என்று சொல்லாமல் 6 பேர் கொண்ட ஒரு குழுவை நியமித்தார்கள். அப்போதும் வாக்கெடுப்பு நடைபெறவில்லை. ரசூலுல்லாவிற்கு பிறகும் எல்லா மக்களும் பங்கேற்கக்கூடிய வாக்கெடுப்பு நடைபெறவில்லை. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுக்கு பிறகும் எல்லா மக்களும் பங்கேற்கின்ற வாக்கெடுப்பு நடைபெறவில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு பிறகும் அப்படிப்பட்ட வாக்கெடுப்பு நடக்கவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை பொற்காலம் என்று சொன்னார்களோ, காலத்தில் சிறந்தது பொற்காலம், என்னுடைய காலம், எனக்கு பிறகு அடுத்த காலம், அதற்கு அடுத்த காலம் என்று 3 தலைமுறைகளை சொன்னார்களே, அந்த 3 தலைமுறைகளில் எந்த காலத்திலும் இதுபோல மக்கள் வாக்களித்து ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கின்ற நடைமுறையை இஸ்லாம் உலகத்துக்கு சொல்லவே இல்லை. ஆனால் அந்த முதல் 3 தலைமுறைக்குள்ளாக உலகத்தினுடைய சரிபாதிக்கு அவர்கள் இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்த்தார்கள். இன்னும் சொல்ல போனால் நம்முடைய இந்தியாவுடைய சிந்து பகுதிக்கு இஸ்லாம் வந்ததும் கூட உமையாக்களின் ஆட்சி காலத்தில், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுக்கு பிறகான காலகட்டத்தில் தான். அந்த ஆட்சிகளை எல்லாம் நேர்மையற்ற ஆட்சி, ஒப்புக்கொள்ள முடியாத ஆட்சி என்று நாம் சொல்லிவிட முடியுமா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டதனாலேயே ஒருவர் புனிதராக ஆகிவிடப் போவதில்லை. ஏனென்றால் தேர்ந்தெடுக்கக்கூடிய அளவுக்கு மக்களுக்கு அறிவாற்றலை இவர்கள் தருவதே இல்லை. ஒரு ஆட்சியாளனுக்குரிய இலக்கணம் என்ன என்று தெரிந்து அவனை தேர்ந்தெடுக்கக்கூடிய அறிவாற்றலை, ஞானத்தை மக்களுக்கு இவர்கள் தருவதே இல்லை. ஆனால் ஏதோ டெமோக்ரசி என்பது புனிதமானது என்பதை போல காட்டி, அந்த புனிதத்துக்கு இஸ்லாம் எதிரானது என்பதை போல காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு மனிதன் எப்படி ஆட்சிக்கு வருகிறான் என்பது முக்கியம் அல்ல, வந்ததற்கு பிறகு அவன் எப்படி ஆட்சி நடத்துகிறான் என்பதுதான் முக்கியமானது. கலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நள்ளிரவு நேரத்தில் நகர்வலம் வருவார்கள். குடிமக்களுடைய குறைகளை அவர்கள் சொல்லி நாம் தெரிந்து கொள்வதற்கு பதிலாக நாமே தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பார்கள். ஏனென்றால் குடிமக்களுடைய குறைகளை அவர்கள் வாயால் சொல்வது வரைக்கும் அவர்களுக்கு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுப்பது என்பது சரியானதல்ல. நாளைக்கு பார்க்கலாம், நாளை கழிச்சு பார்க்கலாம் என்று குறை சொல்வதை தள்ளி போட்டுக் கொண்டே போவார்கள். நாமே தேடி போய் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இரவு நேரங்களில் அவர்கள் நகர்வலம் வருவார்கள். நாம் எல்லோரும் பலமுறை கேட்ட நிகழ்வாக கூட அது இருக்கலாம். பசியின் காரணமாக ஒரு வீட்டிலே குழந்தை அழுது கொண்டிருக்கிறது. அந்த வீட்டுக்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள். உடனே அவர்கள் அரசாங்கத்தினுடைய களஞ்சியங்களுக்கு திரும்ப வந்து ஒரு மாவு மூட்டையை தன்னுடைய தோளிலேயே தூக்கி வைக்க சொன்னார்கள் தன்னுடைய உதவியாளர் அஸ்லம் அவர்களிடத்தில்.
அஸ்லம் சொன்னார், கலீஃபா அவர்களே, உங்களை விட நான் வயதிலே இளையவன், வயதிலே சின்ன பிள்ளை, நான் இளைஞன், நீங்கள் சொல்லுங்கள், நான் என்னுடைய முதுகிலே தூக்கி கொண்டு வருகின்றேன். இந்த சுமையை நீங்கள் ஏன் சுமக்க வேண்டும்? நான் சுமக்கிறேன், அந்த வீட்டுக்கு தானே கொண்டு செல்ல வேண்டும், நீங்கள் என்னோடு வாருங்கள் என்று சொன்னார்கள். கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய உதவியாளர் அஸ்லமிடத்திலே சொன்னார்கள், மறுமையில் நீ என்னுடைய சுமையை சுமப்பாயா என்று கேட்டார். இதே மாதிரி மறுமையில் என்னுடைய சுமையை நீ சுமப்பாயா? அந்த தாய் அழுதது, அந்த குழந்தை அழுதது என்னுடைய குறை, அவர்களை அழ வைத்தது என்னுடைய குறை, அவர்களுக்கு உணவளித்திருக்க வேண்டும், அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய ரேஷன் பொருட்களை முறைப்படி நான் கொண்டு சேர்த்திருக்க வேண்டும், அது என்னுடைய பிழை, அதற்கு எதற்காக நீ சுமக்க வேண்டும் என்று கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய உதவியாளரை பார்த்து சொன்னார்கள். அதற்கு அஸ்லம் உதவியாளர் என்ன சொன்னார் தெரியுமா? கலீஃபா உமரை பார்த்து, லக்கது அத்அப்த மம் பாதக மினல் கலீஃபா, உங்களுக்கு பிறகு கலீஃபாவாக வரக்கூடியவர்களுக்கு நீங்கள் பெரும் சுமைகளை விட்டு போகிறீர்கள். இப்படியெல்லாம் பழக்கப்படுத்தி வைத்தால் உங்களுக்கு பிறகு யார் கலீஃபாவாக வருவார்கள்? இப்படி நீங்கள் பழக்கப்படுத்துவது என்ன சரி? எந்த விதத்தில் இதை நியாயப்படுத்த போகிறீர்கள்? அதற்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் எந்த பதிலும் சொல்லவில்லை. மாவு மூட்டையை தானே தூக்கி கொண்டு போனார்கள். எனவே ஒருவர் எப்படி ஆட்சி நடத்துகிறான் என்பதுதான் முக்கியம். மக்களை சுரண்டுகிறானா, மக்களை மதத்தின் பெயரால் அது இனத்தின் பெயரால் மக்களை கூறு போட்டு பிளக்கிறானா, மக்களுக்கு நீதி செலுத்துகிறானா என்பதுதான் முக்கியமே அன்றி அவன் எந்த வழியிலே வந்து அந்த ஆசனத்திலே அமர்ந்தான் என்கிற வழியினுடைய பிரமாதத்தை பற்றி அவனுடைய பெருமைகளை பற்றியும் பேசி என்ன நடந்துவிடப் போகிறது? உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வரலாற்றிலே இரண்டாம் உமர் என்றவர்களை சொல்வார்கள். நீதிமிக்க ஒரு ஆட்சியை தந்தவர்கள். சொந்த உழைப்பில் உழைத்து ஒரு ராஜ பரம்பரை வம்சாவளி ஆட்சி, உமையா கிலாபத்தை சார்ந்த வம்சாவளி ஆட்சியாளர், அவருடைய வாப்பாவும் ஆட்சியாளர் தான். வம்சாவளி ஆட்சியில் இருந்த போதிலும் கூட சொந்த உழைப்பிலே உழைத்து வருமானம் ஈட்டி தன்னுடைய பசியை போக்கிக் கொண்டவர்கள். அவர்கள் என்ன டெமோக்ரஸியிலா வந்தார்கள், ஜனநாயகத்தின் அடிப்படையிலா வந்தார்கள், வம்சாவளியிலே வந்தார்கள். அவர்களிடத்திலே அவர்களுடைய வாலி, அவருடைய கவர்னர்களிலே ஒருவர் கடிதம் எழுதுகிறார், பொறுப்பாளர்களில் ஒருவர் கடிதம் எழுதுகிறார், நம்முடைய அதிகாரிகள், நான் கவர்னர், அவர் நான் கவர்னர், எனக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் சில பேர் மக்களுடைய சொத்துக்களை சுரண்டி கொடுக்கிறார்கள், மக்களுக்கு போய் சேர வேண்டிய உரிமைகளை வழிமறித்து இவர்கள் அபகரித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு எனக்கு நீங்கள் அனுமதி தர வேண்டும் என்று கேட்கிறார். என்றால் அரசு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு மேலிடத்தில் இருந்து அனுமதி வர வேண்டும், எனவே நீங்கள் எனக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று கேட்டார்கள்.
உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அனுமதி கேட்பதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. நான் உங்களிடத்தில் இரண்டு வாய்ப்புகளை முன்வைக்கின்றேன். ஒருவன் அநியாயமாக மக்களை சுரண்டி சொத்துக்களை சேர்க்கிறான் என்கிற சந்தேகம் உங்களுக்கு வந்தால் நேரடியாக அவனிடத்திலே நீங்கள் செல்லுங்கள். உன்னுடைய வருமானம் இவ்வளவு, நீ அதிகாரத்திலே வந்து உட்காருகின்றவனுடைய சேமிப்பு இவ்வளவு, உன்னுடைய சொத்துக்கும் உன்னுடைய வருமானத்துக்கும் இடையிலே பெரிய இடைவெளி இருக்கிறது, இதெல்லாம் எங்கிருந்து வந்தது என்று நீங்கள் கேளுங்கள். எனக்கு வாப்பா சொத்து அம்மா சொத்து என்று எதையாவது ஒன்றை சொல்லுவார்கள். அப்படி அவர்கள் சொன்னால் உங்களுடைய சந்தேகம் தீரவில்லை என்றால் அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்ய சொல்லுங்கள். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இது எனக்கு ஹலாலான வழியிலே வந்ததுதான், யாரையும் நான் சுரண்டவில்லை என்று சத்தியம் வாங்குங்கள். அவன் சத்தியம் செய்து கொடுத்தால் அவனை அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பொறுப்பை ஒப்படைத்து விடுங்கள். உங்களிடத்திலே அவன் அபகரித்தான் என்பதற்கு சாட்சி இருந்தால் அவனை நீங்கள் தண்டியுங்கள். சத்தியம் செய்வதற்கு அஞ்சி நடுங்குகின்ற மனசாட்சி உள்ள மக்கள் குடிமக்களாக இருக்கிற காலத்தில் இவைகளெல்லாம் நடந்தன. அதையும் மீறி அவர்கள் சத்தியம் செய்வார்களானால் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பொறுப்பை ஒப்படைத்து விடுங்கள். ஏனென்றால் அவர்களுடைய இரத்தக்கரைகள் என் கைகளில் படிந்திருக்க நான் அல்லாஹ்வை சந்திக்க விரும்பவில்லை. அதற்கு பதிலாக அவர்கள் மக்களுடைய உரிமைகளை மீறியவர்களாக அவர்கள் அல்லாஹ்வை சந்திக்கட்டும், என்னை ஏமாற்றினோம் என்று அல்லாஹ் பார்த்துக் கொள்ளட்டும். இதுதான் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கடைபிடித்த நீதி. இன்னொரு கவர்னர் கடிதம் எழுதுகிறார், மக்கள் எல்லாம் சில நேரங்களிலே வரம்பு மீறி விடுகின்றார்கள், அதிகாரிகளே வரம்பு மீறுகின்றார்கள், எனவே அவர்களை நாம் சாட்டை கொண்டு அடித்து தண்டிக்க வேண்டும். சாட்டை தான் உலகத்திலே நீதியை நிலைநாட்ட வல்லது என்று சொல்கிறார்கள். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், நீதியை நிலைநாட்டினாலேயே அதுதான் ஒரு அரசுக்கு நல்லது என்று சொன்னார்கள். ஒரு அரசு எந்த அளவுக்கு நீதியாக நடக்கிறது என்பதை வைத்துத்தான் அது நியாயமான அரசா இல்லையா என்பதை முடிவு செய்ய வேண்டுமே என்று அது எந்த ரூட்ல வருதுங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. இங்கிருந்து கொண்டு இப்போ குடியரசு தினம் வருகிறது என்றால் உடனே ஒரு வாரத்துக்கு அப்படியே ஒரு விவாதம் போய்கொண்டே இருக்கும். சவுதி அரேபியாவில மன்னராட்சியா, புருனையில மன்னராட்சியா, ஐக்கிய அரபு அமீரகத்தில மன்னராட்சியா, இஸ்லாம் ஜனநாயகத்துக்கு எதிரானது, இவர்கள் இப்படித்தான் மன்னராட்சி நடத்துவார்கள் என்று. ஆனால் மக்களாட்சி முறையில் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அரசுகளை பற்றி அவர்கள் பேச மாட்டார்கள். பாகிஸ்தான்ல எலெக்ஷன் கவர்மெண்ட் தான் இருக்கு, தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் இருக்கு. பங்களாதேஷ்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் இருக்கு. இதை பத்தி எல்லாம் பேச மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களை எல்லாம் அவங்க எதிரிகள் என்று நம்மை நம்ப சொல்கிறார்கள். அவங்க எல்லாம் எதிரி, அவனை பத்தி பேசாத. பாகிஸ்தான்ல ஒரு 4 மாசம் எலெக்ஷன் தாமதமா நடந்தா போதும், இஸ்லாத்தோட சேர்த்து அதை முடிச்சு போட்டு இஸ்லாம் இப்படித்தான் மக்களை ஏமாத்துது என்று சொல்லுவார்கள்.
சவுதியை பத்தி ஒரு அளவுக்கு மேல பேச மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் எல்லாம் இவங்களுக்கு செல்ல பிள்ளைகள். இஸ்லாத்தை பொறுத்த அளவில் ஒன்றே ஒன்றுதான், ஒரு மனிதன் எப்படி அதிகாரத்துக்கு வருகிறான் என்று அது காலம் முடிவு செய்யட்டும், சூழ்நிலைகள் முடிவு செய்யட்டும். மக்கள் எல்லோருக்கும் ஒரு ஆட்சியாளர் தேர்ந்தெடுக்கக்கூடிய அளவுக்கு அறிவு ஞானத்தை நீங்கள் வழங்கிவிட்டால் மக்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். மக்களுக்கு அந்த ஞானம் எல்லாம் இல்லை, பொய்யனையும் உண்மையானதையும் கண்டுபிடிக்கக்கூடிய திறமை மக்களுக்கு இல்லாத போது அப்போது நீ தான் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் அயோக்கியர்களைத்தான் கொண்டு வந்து ஆட்சியிலே அமர்த்துவார்கள். உலகத்தினுடைய பல நாடுகளில் அப்படித்தானே நடக்கிறது. நெத்தன்யாகு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் தானே. ஒரு வருஷத்துல 45,000 50,000 பேரை கொல்லவில்லையா? இன்னும் 20-25 வருடங்கள் ஆகுமா காசாவிலே இடிபாடுகளை அப்புறப்படுத்துவதற்கு, போரினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய கழிவுகளை அகற்றுவதற்கு 20-21 வருஷம் ஆகும் சொல்லலாம். இந்த போருடைய பாதிப்பிலே இருந்து மீண்டு வருவதற்கு, ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது, 10 மாசம் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு என்று சொன்னால் வேட்டு சத்தங்களுக்கு மத்தியில் தான் அந்த குழந்தை பிறந்திருக்கிறது. அந்த குழந்தையினுடைய மனநிலை எப்படி இருக்கும் என்று எண்ணி பாருங்கள். ஒரு ஹார்ன் சத்தம் கேட்டாலே குழந்தை பதறுது. இந்த பதற்றம் எது வரைக்கும் இருக்கும்? அந்த குழந்தை மரணிக்கிற வரைக்கும் இருக்கும். ஒரு தலைமுறையையே மனநோயாளியாக்கி இருக்கின்றார்கள். அப்படி என்றால் இதிலிருந்து மீள்வதற்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும்? ஒரு தலைமுறை 60 வருஷம் 70 வருஷம் கூட ஆகலாம். இந்த பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்தியவன் யாரு? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் தான். எல்லா பள்ளிவாசல்களுக்கும் கீழே என்ன இருக்கிறது என்று தேடச் சொல்கிறவன் யார்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் தான். மக்களுடைய சொத்துக்களை எல்லாம் வரி போட்டு வரி போட்டு வருமானத்தையே சூறையாடுகின்ற அரசுகளை நடத்துபவர்கள் யார்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ் என்னை வரி விதிப்பவனாக அனுப்பவில்லை, மக்களுக்கு சேவையாளனாக என்னை அனுப்பியிருக்கின்றான். எனவே மக்கள் வரி தரவில்லை என்றால் வறுமை காரணமா என்று பாருங்கள். நீ செத்தாலும் ஜாவு, எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடு என்று சொல்லக்கூடிய அரசு எங்கே இருக்கிறது? வரி தராவிட்டால் வறுமை காரணம் என்றால் விட்டுவிடு என்று சொல்லுகிற அரசு எப்படி இருக்கிறது? எனவே எந்த வழியிலே ஒருவன் வருகிறான் என்பதல்ல, எப்படி ஆளுகிறான் என்பதுதான். ஒரு தவறான ஆட்சியாளன் அடுத்த கணமே மக்களால் தூக்கி எறியப்படுவதற்கான வாய்ப்புகள் எதிலே இருக்கிறதோ அதுதான் உண்மையான அரசு, அதுதான் அல்லாஹ்வுக்கு பிடித்த அரசு. எனவே மக்களாட்சி என்றும் முடியாட்சி என்றும் கூறு போட்டு இஸ்லாத்தோடு சேர்த்து அதை முடிச்சு போட்டு இஸ்லாத்தை மட்டம் தட்டுகின்ற கருத்துக்களுக்கு நம்முடைய மூளையில் நம்முடைய சிந்தனையில் இடமளிக்க கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா உண்மையை வழங்கக்கூடிய மக்களாக நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.